உறவுகள் நிரம்ப பெற்றவன் வாழ்க்கையில் எந்த பயமும் இல்லாமல் இருப்பான். அவனுக்கு நிறைய உறவினர்கள் இருந்துச்சுனாங்க இருந்தாங்கன்னா எந்த கஷ்டத்தையும் அவன் ஜீரணிச்சிருவான். காரணம், இப்போ ரெண்டு கல்யாணம் நான் பார்த்தேன். ஒரு கல்யாணம் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரன் வீட்டு கல்யாணம். அந்த கல்யாணத்தில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னா, பெரிய மண்டபம், சேரட்டில் வச்சு கொண்டு வர்றாங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும். அந்த மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் ஒரு பத்து பேர் கோட் டையோடு அப்படி நிற்கிறேன். பொண்ணுக்கு பக்கத்தில் பட்டு புடவை கட்டிக்கிட்டு எல்லாம் ராணி, இது எலிசபெத் ராணி மாதிரி இருக்குதுங்க எல்லாம். பெரிய மண்டபம், வான வேடிக்கை, ஆகாகா ஓகாகா. அங்கே அங்கே இருக்கிற பொம்பளைகளுடைய நகையை பூரா அம்புட்டையும் அள்ளி விற்றோம்னா இந்திய பட்ஜெட்டை கொண்டு வந்துடலாம். அம்புட்டு நகை போட்டு அம்புட்டும் அப்படி உட்காந்துருக்குதுங்க. ஆம்பளையெல்லாம் ஷூ பெரிய ஒரு இசை கச்சேரி நடந்துகிட்ருக்கு. அப்படி அவ்வளோ பெரிய மண்டபம். பார்த்தீங்கன்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படி ஆ இரநூறு வகை சாப்பாடு. Vegetarian, non vegetarian, Gujarati style, West Bengal style, Bihar style, Marathi style, எல்லாத்துலேயும் எல்லா விதமான சாப்பாடும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு அஞ்சு பேர் போய் அப்படியே அவனுக்கு வேணுங்கிறத எடுத்து சாப்பிட்டு மேடையில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துல, yes hi how are you, yes it's okay, yes very nice, <laughs> come on, யார் இவர்? My friend, okay, இவர் எஸ் <laughs> it's okay, photo எடுத்துகிட்டு போயிட்டேன். சார் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க சார், சார் கொஞ்சம் எஸ். சத்தமே இல்லை கல்யாண வீட்டில். அவங்க பாட்டுக்கு போய் சாப்பிட்றாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட சிரிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. யாராவது வந்தால் மட்டும் ஃபோட்டோ எடுத்தால் மட்டும். இன்னொரு கல்யாணத்தை பார்க்குறேன், வெறும் வெள்ளைச்சோறு சாம்பார் ரெண்டு காய் தான் சாப்பாடு, அவ்வளோதான். ஆனால் அந்த மண்டபமே நிறைஞ்சு கிடக்குது. அந்த பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து, மாமா பெரியப்பா பெரியப்பா உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு, எங்கே பெரியப்பா போனோன்னா மாப்பிள்ளைய பிடிச்சி ஒருத்தன் பத்து முத்தம் கொடுக்குறான், இந்த பக்கம் அந்த பொண்ணை பிடிச்சி கையை பிடிச்சி வெக்கு வெக்குன்னு ஒருத்தன் குலுக்குறான். இப்படி அப்படியே வளையல் அத்துட்டு போயிடறாரு அப்படின்னா, ஏன்டா அப்படி உர்றா கையை குலுக்க கூட விட மாட்டேங்கிற அப்படின்ட்டு கட்டி பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, மிதிக்கிறான். இங்கிட்டு ஒருத்தன் ஏ மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஒரு ஓ போடுறா ஏ ஏ ஏ அப்படிங்கிறான். அந்த பக்கம் ஒருத்தன் சாப்பிட்றான், ஒருத்தன் இலையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவன் இலையில போய் இன்னொருத்தன் அள்ளி அள்ளி இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்படியே கே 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 கேன்னு சத்தம், உறவுகளுடைய பரிமாற்றம். ஆபிரகாம் லிங்கன் ஒரு தடவை ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு, வாக்கிங் ட்ரௌசரு பனியனோட போயிருக்காரு. அப்போ ஒரு கட்டட வேலை நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து ஒரு பெரிய கல் ஸ்லாப்பை அப்படியே தூக்கிட்டு இருந்திருக்காங்க. அவர் இப்படியே பார்த்துருக்காரு. ஒரு இன்னொரு ஆள் கை கொடுத்தா தூக்கிடுவாங்கன்ட்டு இவரும் போய் கையை கொடுத்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அப்படியே வச்சுட்டாரு.
அவனுங்களுக்கு இவர் தான் ஜனாதிபதினு தெரில. நான் தம்பி எந்த கட்டடத்தில் வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவர் ஆமாம் இங்கே பக்கத்தில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்ட்டு. சரி, இந்த மாதிரி வேலையெல்லாம் கேட்டால் சொன்னால் வந்துடுவியா, உனக்கு எங்கே சொல்லி விட்றது அப்படின்ட்டு இருக்காங்க. கட்டடத்தில் நிறைய வேலை இருக்குது, ஆள் தேவைப்படுது, சொல்லி விட்றேன் வர்றியா அப்படின்னு. எங்கே சொல்லி விடணும்னு கேட்டோன்னே, வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லி விடுங்க, ஜனாதிபதி மாளிகையில் இதுதான் என் நம்பரு, ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டுருக்காரு. ஜனாதிபதி மாளிகையிலையா அப்படின்னா அப்புறம்தான் ரெண்டு பேரும் ஒடியாந்துட்டே அவர் தான்டா ஜனாதிபதி அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆள் தேவைப்பட்டால் வர்றேன் சொல்லி விடுங்கடா, இந்த வேலையை நான் செய்கிறதுக்கு தயங்க மாட்டேன். காரணம், எங்கள் அப்பாவே வந்து ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி, அதனால் அந்த தொழிலை நான் வந்து கேவலமாக நான் நினைக்கல அப்படின்னு சொன்ன அந்த ஆபிரகாம் லிங்கன் அவருடைய அந்த மக்களிடம் வைத்திருந்த உறவு தானே இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு ஆபிரகாம் லிங்கனை அந்த பல்லாவரத்தில் பேசுகிறோம் பார்த்தீங்களா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியையும் தருவது உறவா, வரவா, துறவா?
பணங்கிறது இந்த உலகத்தில் மட்டும் இல்லைங்க, எந்த உலகத்துக்கு போனாலும் மகிழ்ச்சி கொடுக்கும். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேங்க கேளுங்க. பொழுது போகாமல் சும்மா இருந்த நம்ம கடவுள், சரி நாம் படித்த பசங்க யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறானுங்கன்னு பார்க்கறக்கு பூமிக்கு வந்தார். கொஞ்ச தூரம் நடந்து போனோன்னா அங்கே ஒரு துறவி நின்று கடவுளே கடவுளேன்னு தவம் பண்ணுறதை பார்த்தார். பாவம் யார் பெத்த பிள்ளையோ ஒத்த கால் நின்று கூப்பிடுதேன்னு சொல்லிட்டு நம்ம கடவுளும் போய், நான் தான்ப்பா கடவுள் வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு கேட்டார். அதுக்கு அந்த துறவி அவரை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு என்ன கேட்டார், கடவுளே எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் தான் எப்படியாவது எனக்கு கொடுக்கணும்னு கேட்க, நம்ம கடவுள்ன்றதுக்கு நான் என்னையா பண்ணட்டும்னு திருப்பி கேட்க, அதுக்கு அந்த துறவி பதில் சொன்னார், கடவுளே எனக்கு நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், அவ்வளோ ஆசை பேராசையெல்லாம் எனக்கு இல்லை, ஒரு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உங்கள் பக்கத்தாலேயே இருந்துறேனேன்னு கேட்டார். நம்ம கடவுள் யோசிச்சு பார்த்துட்டு, நானும் சும்மா தான் இருக்கேன், நீயும் சும்மா தான் இருக்க, பேசாமல் என் கூடவே வந்துடுறேன், பேச்சு துணைக்கா ஆகுன்னு சொல்லி கூட்டு போனார். அப்படி அவங்க நடந்து போனோன்னு இன்னொரு வீட்டை பார்த்தாங்க. ஒரே சத்தம், என்னடா அது கூச்சலும் இறைச்சலுமா இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த வீட்டுக்காரன்ட்ட என்னன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டார் கடவுள். அப்போ ஆரம்பிச்சவன் அரை மணி நேரம் புலம்பி தள்ளிட்டானுங்க. சம்சாரம் சொல்றது கேட்டா அம்மாவுக்கும் வருது, அம்மா சொல்றது கேட்டா சம்சாரத்துக்கும் வருது, இதுக்கு நடுவில் குழந்தைங்க வேற அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு ஒரே தொல்லை. இதெல்லாம் பார்த்தாதுன்னு அங்காளி பங்காளி சண்டை வேற. எனக்கு நிம்மதியே இல்லை கடவுளே, நீங்கள் தான் வழி செய்யணும் கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சிட்டான். சிரிச்சு போட்ட நம்ம கடவுள், இந்த பிரச்சனைலாம் என் ரூட்லையும் இருக்குதுப்பா, இதுக்கு இந்த லோகம் இல்லை எந்த லோகத்துலையுமே தீர்வு இல்லைன்ட்டு நடை கட்டினாரு. கொஞ்ச தூரம் நடந்து போனாங்க துறவியும் கடவுள். அங்கே இன்னொரு வீட்டில் ஒருத்தர் ஜம்முன்னு உட்காந்துட்டு கால் மேலே காலை போட்டு பொன்மகள் வந்தாள் பொருட்கோடி தந்தாள்னு சந்தோஷமா பாடிட்டு இருந்தார். அவர் தான் நம்ம குரூப் ஆளு.
அங்கே போய் என்னடா அது நாம கூட இவ்வளோ சந்தோஷமா இல்லையேன்னு பார்த்த கடவுள் உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். அவர் என்ன கேட்டிருப்பாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏதாவது கடங்கிடம் கேட்டிருப்பாரோ என்னன்னு தெரியல எனக்கு. அவர் பொன்மகள் வந்தால் பாடுறவர்னா துட்டு வச்சிருப்பார் கடவுள், அதைத்தான் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கடவுள் கேட்டது இருக்கட்டுங்க ஐயா, நம்ம குரூப் ஆள் இருக்கிறாரு இல்லைங்க, அவர் கடவுள்கிட்ட என்ன கேட்டிருப்பாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
இதே மாதிரி நான் சந்தோஷமாக செல்வத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னு இருப்பார்.
அவர் என்ன கேட்டார் தெரியுங்களா? எங்கிட்ட எல்லா சொத்து பத்து எல்லாம் இருக்குது, எங்கிட்ட இருக்கிற பணம் காசு சொத்து சுகத்துக்கு சொர்க்கம்னா என்னன்னு நான் இங்கிட்டே பார்த்துட்டேன், நரகம் எப்படி இருக்குன்னு தெரியல, நான் மேல்லோகம் வரும்போது இனி எப்படியே நரகத்துக்கு அனுப்பிச்சிருங்கன்னு கேட்டாராம். பதறி போன நம்ம கடவுள், என்னையா நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு நரகத்துக்கு போகணும்னு கேட்குற, அது நரகம்யா, நீ கஷ்டப்படணும்னாரு. அதுக்கு நம்மால் சொன்னாரு பாருங்க பதிலு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க கடவுளே, அது ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை, என்கிட்ட இருக்கிற செல்வத்துக்கு அந்த நரகத்தையும் நான் எனக்கேற்ற சொர்க்கமாக மாற்றிக்குவேன்னாரு. இருந்து தெரிகிற நீதி என்னன்னா, பொருள் உள்ளவருக்கு இவ்வுலகம் மட்டும் இல்லைங்க, அவ்வுலகமும் தன்வசம். தேடினேன் தேடினேன் என் நிம்மதியும் மகிழ்ச்சியும் எங்கே என்று என்பதோல் போர்த்தியது உடம் என்ற துறவியிடம் கேட்டேன், அறியேன் என்றார். அன்புதான் பெரிதென்ற உறவிடம் கேட்டேன், அறியேன் என்றார். பின்புதான் தெரிந்தது அவை என் வரவென்னும் வாசற்படியில் அமர்ந்து நகைத்து கொண்டிருக்கிறது என்று. பணம்ங்கிறது ஒரு மனிதனோட வாழ்க்கையில எவ்வளவு முக்கியங்கிறதுக்கு ஒரு துயர நிகழ்வை சொல்றேன் கேளுங்க. ஒடிசா மாநிலத்துல சமீபத்துல ஒரு பெண் உடல்நலம் இல்லாம இறந்துட்டாங்க. அந்த பெண்ணோட சடலத்தை காசு இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக ஆம்புலன்ஸ்ல வச்சு கூட தூக்கிட்டு போக முடியாம பன்னிரெண்டு கிலோமீட்டர் அந்த தோல்ல சுமந்துட்டு போய் அடக்கம் செஞ்சாருங்க அவங்க கணவர். அந்த நேரத்துல உங்க உறவுகளும் துறவும் எங்க போச்சு? உங்க உறவினர்களும் துறவிகளும் வந்து காப்பாத்தலையே. ஆனால் ஒருவேளை பணம் இருந்திருந்தால், பணம்ங்கிற ஒண்ணு இருந்திருந்துச்சுன்னா அந்த அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை கொடுத்து இந்நேரம் அந்த உயிரை காப்பாற்றி இருக்கலாங்க. ஒரு மனிதன் கருவாகி உருவாகி உயிராகி இந்த மண்ணுக்கு உரமாகும் வரையில் அவனுக்கு வருவாய் என்கிற வரவு தேவை. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், நமது வாழ்க்கைக்கு வரவே பிரதானம் என்று கூறி நத்திரு மேடை அமைந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு ரெண்டு பொண்ணுங்க ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. அப்படியே எனக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவர் தான் வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏற்றிடுவார். அதில் மூத்த பொண்ணை பார்த்து ஒருத்தன் பாடுறான், பிரச்சனைன்ற வரவு அங்கே தான் வரும். பிரச்சனைன்ற வரவு எப்படி? பஸ் ஸ்டாண்டில் தான் வரும். மூத்த பொண்ணை பார்த்து ஒருத்தன் பாடுறான், அன்பே நசிரியா, நீ என் நான் என்னைக்குமே இருப்பேன் உனக்கு விசிறியா அப்படின்றான். அவள் கண்டுக்கலையே, அப்படியே ரூட் அவள் தங்கச்சிக்கு மாற்றுவான். கண்ணே காவியா, உன்னை கண்டதுமே தோத்துட்டா பிக் பாஸ் ஓவியா, அப்படியே ஓரமா வாரியா அப்படிமா. இவன் இந்த பஸ் ஸ்டாண்டில் மட்டும் இல்லை, பத்து நிமிஷம் கழிச்சு பக்கத்து பஸ் ஸ்டாண்டில் போய் பாருங்க. அப்போ வேற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி பொண்ணுங்களை ஃபோன் பேசுகிற மாதிரியே, நீ சாஞ்சி பார்த்தா சாத்துக்குடி ஜூஸு, செருப்பு கூட கழட்டி வீசு, அப்போ கூட நீ தான் எனக்கு ஏற்ற பீசுமா. ஆல்ரெடி இருக்கும் அவன் அவன் மேலே நாலு யூடிசிங் கேஸு, இவனுக்கெல்லாம் எதுக்கு இந்த வெட்டி போசு. இவனுங்களுக்கு மத்தியில் ஒரு பொண்ணை வளர்த்து கட்டி கொடுக்கறதுக்குள்ளேயும் கரை சேர்க்கறதுக்குள்ளேயும் பெத்தவங்க படுற பாடு இருக்கே, பேசாமல் துறவியாவே போயிடலாமியான்ற அளவுக்கு பண்ணுவானுங்க, அந்த அளவுக்கு படுத்துவானுங்க. முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், காதல். இந்த காதலிக்கிறவனுங்க பிரேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானுங்கன்னா போதும், போடி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு, உன்னெல்லாம் காதலிச்சது என்னோட தப்பு அப்படிமா. இருட்டுக்குள்ளே அடிப்பாங்க லைட்டு, ஓ மூஞ்செல்லாம் அடிப்பான் அடி அவனாவது சைட்டு அப்படிமா. இதே உரி உரி காதலிக்கிற காலத்தில் பார்க்கணுமே, இடுப்புக்கு மேலே இருக்கு வயிறு, நீ தான் என் உயிர் அப்படிமா. கண்ணுக்கு மேலே இருக்கு புருவம், கண்ணை மூட்டுனாலே தெரியுதுவா உருவம் அப்படிம்பா. இவனுங்க அப்படியே காதலில் கண்ணு மூடி சிக்கி அப்படியே பயங்கரமாக மூழ்கி கிடப்பானுங்க. கடைசியாக பாடுவான், காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா, நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் அருந்தி விட்டேன், நோயாய் நெஞ்சில் நீ நுழைந்தாய், மருந்தை ஏனடி தர மறந்தாய். அவனை மெடிக்கல் ஷாப்லேயே வேலை பார்க்குறான், மருந்து கொடுக்கறதுக்கு உடனே. இந்த மாதிரி காதலுக்கு மத்தியில் உண்மையிலே வந்து உண்மையான காதல்னா என்ன, உண்மையான அன்புனா மதர் தெரசா மிகப்பெரிய ஒரு ஒரு அம்மா. அவங்க வந்துட்டு தனக்காக எதையுமே சேர்த்துக்காம ஏழை எளிய மக்களுக்காக மக்கள் மேலே ஒவ்வொருத்தவங்க மேலேயும் அன்பு கொண்ட அதுக்கு பேர் தாயா காதல். அந்த மாதிரி காதலா இப்போலாம் பார்க்க முடியுது. ஆயிரம் ரூபா ஃபோனில் கால் வந்தாலும் அட்டன் பண்ணி அலோன் தான் சொல்கிறோம். ஐம்பதாயிரம் ரூபா ஃபோனில் கால் வந்தாலும் அட்டன் பண்ணி அலோன் தான் சொல்கிறோம். ஆனாலும் ஐம்பதாயிரம் ரூபா ஃபோனு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அப்பா அம்மா காலில் கந்து வெட்டிக்காவது கடன் வாங்க வச்சு இந்த பொண்ணுங்க டிக்டாக்கு டொக்டாக்கு கன்றாவி கருமோ எல்லாத்தையும் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியை கொடுத்தது அந்த ஒரு போராட்டம். நண்பர்கள் ஒரு அதை சொல்லாமல் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், என்னை வந்து கலட்டி கலட்டி அடிப்பானுங்க. என்னென்னா ஒரு நண்பர்கள் எனக்கெல்லாம் நண்பர்கள்லாம் இட்லி சாப்பிடும் போது கூட இரிட்டேட் பண்ணுவானுங்க படவாய் பசங்க. அதிலே மொக்க சொக்கு சொல்லி சாவடிக்கிறதுனே ஒரு கேங் ஒன்று சுற்றின்னு தெரியுது. அதில் ஒருத்தன் நானே உட்காந்து நானே ஒரு உளர்வாய், நான் என்னத்தையாவது போய் பேசிக்கலாம்னு சொல்லி பின்னாடி உட்காந்துட்டு அப்படி இப்படின்னு படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இவன் வந்துட்டு நான் உன்கிட்ட ஒரு டவுட் கேட்கணும்டா அப்படின்னா, பைத்திய கரப்பில் நாலு நாளாக சும்மா தான் இருந்தேன், அப்போல்லாம் வந்து கேட்காத, இப்போ வந்துட்டு டவுட்டு கேட்கணும் அது கேட்கணும், சரி கேட்டு தொலை. ஒருத்தன் வந்துட்டு சுடுகாட்டுக்கு போகிறான். சுடுகாட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள நாலு ஆவிங்களை எழுப்பி கொஸ்டின் கேட்டிருக்கான். ஒரே ஒரு ஆவி மட்டும் எல்லா கொஸ்டினுக்குமே பதில் சொல்லிச்சான் அப்படின்றான். என்னடா அது எல்லா கொஸ்டினுக்குமே பதில் சொல்லிச்சா, தெரியலடா சொல்லி தொலைடா அப்படின்ட்டு. ஏன்னா அது மேதாவியான். இவனெல்லாம் கா பார்க்கும் போது எனக்கு வருது பாருங்களேன், நான் சொல்லும் போதே என் மேலே உங்களுக்கு எவ்வளோ ஆத்திரம் வருது. அவன் என் பக்கத்தில் வந்து சொல்லின்னு இருக்கான், என்ன உன்னை தொலைறது அந்த கன்றாவி பிடிச்சவனை வச்சுட்டு நான் படுற பாடி. இந்த நண்பர்கள் இன்னொரு ஒரு விசித்திரமான நண்பர்கள் இருக்கானுங்க. இந்த நியூ இயர் அன்னைக்கு பீச் ரோட்டில் போய் பாருங்களேன், விருட்டு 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 விருட்டுன்னு வீலிங் பண்ணுறன்ற பேரில் வீலு கடியில் கிடப்பானுங்க. அவங்க அப்பா அம்மா வந்துட்டு பிள்ளைய ஒத்த பிள்ளை இருப்பான் வீட்டுக்கு, அவன் இல்லையேன்னு சொல்லி கதறுவாங்க. அதுலயா உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு? அவனும் செத்து, அவனால அவன் நண்பனும் செத்து, இதுலையா உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி பேச வர்றீங்க? சும்மா பேருக்கு வேணா சொல்லிக்கலாம், உறவுல வந்து மகிழ்ச்சி இருக்கு, பணம் கோடி கோடியா வந்துச்சுன்னா மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம், இயன்றவன் அதை தடுக்க ஏந்திடும் ஆயுதமே புன்னகை அப்படின்னு சொல்லிட்டு பேச வாய்ப்பளித்த அனைத்து நஞ்சங்களுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு முறை நேதாஜி ஹிட்லரை காண சென்றார். ஹிட்லர் எண்ணினார், பாவம் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக உதவி கேட்பார் என்று. ஆனால் நேதாஜி என்ன தெரியுமா கூறினார்? தன் கம்பீரமான குரலில் எதுக்கும் மஞ்சாத பார்வையில் கூறினார், நீங்கள் எழுதிய புத்தகத்தில் என் தாய்நாட்டை பற்றி சில தவறான செய்திகள் உள்ளது, அதை மாற்றுங்கள் என்று. இதுதான் தேசபக்தி. நேதாஜி கேட்டது கல்லுக்கோ அல்ல, மண்ணுக்கோ அல்ல, நாட்டு மக்களுக்காக, தன்மானத்திற்காகத்தான். ஐயா, வித்தக கவிஞர் சொல்வார், அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிஸ், எல்லா பொழுதும் கிட்டாது உதவி, எப்பொழுதும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை. அப்படி எழுதுவதற்கு மை, பேச வேண்டும் உண்மை, பேண வேண்டும் வாய்மை, போற்ற வேண்டும் பெண்மை, செய்ய வேண்டும் புதுமை என்று கற்றுக் கொடுத்தவர்கள் எங்கள் ஆசிரியர்கள் தான். நான்காம் வகுப்பு படிக்கும் நான் இங்கு பேச வந்துள்ளேன் என்று எங்கள் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் எங்கள் பள்ளி முதல்வரும் பிரார்த்தனை செய்தார்களே, இதுதான் ஆசிரியர் மாணவர் உறவுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. பத்து நாள் விடுமுறையில படிச்சதெல்லாம் மறந்து போறது நமக்கு. ஆனா அந்த விடுமுறையில் கூட மாணவி மாணவரின் கழிவறை சுத்தம் செய்தாரே அந்த ஆசிரியர், அரியலூர் அரசு பள்ளி ஆசிரியர் திரு சுவாமிநாதன் அவர்கள். இந்த மாதிரி உறவுகளுக்கு நாங்கள் எப்பொழுதுமே செல்யூட் தான். அன்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் உருவாக்கினார் சுவாமி விவேகானந்தரை. நேற்று சிவசுப்பிரமணிய ஐயர் உருவாக்கினார் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை. இன்று எங்கள் பள்ளி ஆசிரியர் திருமதி சந்திரகோபால் உருவாக்கினாரே இந்த அஸ்வத் பெனாசிரை என்று கூறவே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நான் இன்னும் அழகாக கூற வேண்டும் என்றால், பெற்றெடுத்தவர்களின் கண்கள் என்றால் கற்றுக் கொடுத்தவர்களின் இமைகள், பெற்றெடுத்தவர்களின் கண்கள் என்றால் கற்றுக் கொடுத்தவர்கள் என் இமைகள். ஐயா, நாம சந்தோஷமா இருக்கணும்னு சின்சியரா வேலை செய்யற ஒவ்வொரு காவல்துறையும் நமக்கு உறவுத்தான். நாம நிம்மதியா தூங்கணும்னு கார்கில் எல்லையில் நிற்கும் ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் நமக்கு ஒரு உறவுத்தான்.
காலையும் மாலையும் சாலையை பாதுகாக்கும் ஒவ்வொரு போக்குவரத்து காவலரும் நமக்கு ஒரு உறவுத்தான். அசுத்தத்தை சுத்தம் செய்யும் துப்புரவு தொழிலாளியும் நமக்கு ஒரு உறவுத்தான். இப்படி மனிதனுக்கு ஏதோ ஒரு வழியில் உதவி செய்த அனைவரும் ஒரு உறவுத்தான். ஐயா, காவேரியில பல பேர் கால் கழுக மட்டும்தான் கால் வச்சான். அப்படி வீணான தண்ணியில எங்க விவசாய தமிழன் தான் நெல்லு வச்சான். தாய்க்கு அடுத்தது தரணியில் போற்றப்படும் ஜீவன் விவசாயி. குடிக்கும் பாலில் சத்து இருக்கும், உண்ணும் சாதத்தில் விவசாயியின் மொத்த சொத்தும் இருக்கும். குடிக்கும் பாலில் சத்து இருக்கும், உண்ணும் சாதத்தில் விவசாயியின் மொத்த சொத்தும் இருக்கும். ஐயா, உங்க பணத்தினால டூ ஜி வாங்கலாம், த்ரீ ஜி வாங்கலாம், ஏன் ஃபோர் ஜி கூட வாங்கலாம். ஆனா இந்த கஞ்சின்னு ஒன்று தர்றது இந்த விவசாயி என்ற ஒரு உறவுத்தான். ஒவ்வொரு விவசாயியும் தனக்கு வர வரவை பத்தி நினைக்க மாட்டான். எத்தனை பேருடைய வயிறை நிரப்பலாம் என்றுதான் யோசிப்பான். இதற்கு தான் ஒரு பழமொழி கூறினார்கள், உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கை கூட மிஞ்சாது என்று. ஆனா இப்போல்லாம் நம்ம ஒரு செல்லுக்கு கொடுக்கிற மதிப்பு கூட நம்ம நெல்லுக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். ஐயா, ஒரு துன்பம் வரும்போதுதான் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் தத்துவத்தையும் புரிந்து கொள்வோம். கஜா புயலின் பாதிப்பு கவர்மெண்டிற்கு தெரியும் முன் கரம் கொடுத்து உதவியது இளைஞர்கள் தான். அரசாங்கம் நமக்கு என்ன ஆச்சு என்று நினைக்கும் முன்னே உதவியது என் பக்கத்து வீட்டு அண்ணா தான். முகாமிற்கு யார் செல்வர் என்று நினைக்கும் முன்னே உதவியது யார் தெரியுமா? முகம் தெரியாத இளைஞர்கள். முகம் தெரியாத இளைஞர்கள் நண்பர்கள் என்ற ஒரு உறவுத்தான்.
கணவன் மனைவி உறவு சாதாரணமான ஒரு உறவா? எல்லாத்தையும் திறந்து வர அப்பா அம்மாவை திறந்து, நண்பர்களை திறந்து, குல தெய்வத்தை கூட மாற்றிக்கிட்டு புருஷனுக்காகவே வாழக்கூடிய ஒரு உறவு மனைவின்னு சொன்னால், கூரை புடவை கட்டி மேடையில் உக்காந்து தான் மேலே கோடி துணி போடுற வரைக்கும் கணவனோட குடும்பத்துக்காகவே தியாகசீலராக வாழற ஒரு ஜீவன் யாருன்னா மனைவி இல்லையா? பாரதியை பற்றி பேசினாங்க. எல்லம்மா மாதிரி ஒரு மனைவி இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு பாரதியை நாம் பேசிட்டு இருக்க மாட்டோம். அதனால தான் பாரதி சொன்னான், காதல் செய்யும் மனைவியை சக்தி கண்டீர் கடவுள் நிலை அவளால் எய்தல் வேண்டும்னா. கடவுளுக்கு நிகராக ஒரு நிலை வரணும்னு சொன்னா மனைவியை நேசிக்கணும்னு அதை தான் அழகாக கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடின்னு சொன்னா மனைவிக்கு இருக்கிற உறவு, அந்த உறவு மாதிரி உலகத்தில் மகிழ்ச்சி கொடுக்கறதுக்கு உறவு சொல்லுங்க. குடும்ப தலைவன் மட்டும் சாதாரணமானவரா? என்ன பிரச்சனை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துன்பம், குடும்பத்துக்காக தன்னையே இழைச்சி தியாகசீலராக வாழக்கூடிய கணவன் கூட எப்படி தெரியுமா குடும்பத்தை நேசிப்பாரு? குழந்தை பாரம் உனக்கல்லவா, குடும்ப பாரம் எனக்கல்லவா, கொடியிடையின் பாரம் எல்லாம் பத்து மாத கணக்கல்லவா, மனைவியுடன் குழந்தையையும் ஒருவனாக சுமக்கின்றேன், சுமப்பதுதான் சுகமென்று மனதுக்குள்ளே ரசிக்கின்றேன். எவ்வளவு அழகா அந்த கணவன் குடும்பத்துக்காக வாழறான்னு சொன்னான். இதுதாங்க என் மகிழ்ச்சின்னு நாங்கள் பேசுகிறோம். காந்தி சாதாரண காந்தியாக இருந்தவரை மகாத்மாவை ஆக்குனது கஸ்தூரி பாய்ங்க ஐயா. ஒரு மேடையில் காந்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு, வெள்ளைய ஆட்சியாளர்கள் வந்து கைது பண்ணி கூட்டு போகிறாங்க. எந்த ஒரு குறிப்பும் இல்லாமல் கஸ்தூரிபாய் காந்தி விட்ட இடத்துலேருந்து பேசினாங்கன்னு சொன்னால் இந்த உறவு தாங்க என் மகிழ்ச்சியை தரும். இது எல்லாத்த விட ஒரு உறவு இருக்குது. அதுதான் வள்ளுவன் சொல்லியிருப்பான், குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதர்னு. வெளியே ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆஃபீஸில் மேனேஜர் திட்டிருப்பார், பஸ்ஸில் வரும்போது டென்ஷன் இருக்கும். உள்ளே வந்து அப்படி நிற்கும் போது குழந்தை ஓடி வந்து காலை அடிச்சு அணைச்சிக்கிட்டு அப்பான்னு கூப்பிடும் பாருங்க, அதில் மறைஞ்சு போங்க ஐயா அத்தனை டென்ஷன் சொன்ன அந்த குழந்தைக்கு நிகரான ஒரு உறவை நம்ம அந்த அதில் கிடைக்கிற சந்தோஷத்தை இந்த உலகத்தை எழுதி கொடுத்தா ஈடாகுமா? என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க? மருத்துவமனை கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் கூடவே ஒரு அட்டண்டர் வேணும். கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் கூடவே ஒரு அட்டண்டர் இருந்தால் தான் அட்மிஷனே போடுவாங்க ஹாஸ்பிட்டலில். ஏன் அந்த அட்டண்டர்னா, வாந்தி எடுத்தால் வாரி கொட்டுறதுக்கும் உடம்பு முடியலன்னா தூக்கி விடுறதுக்கும் அந்த உறவுன்னு ஒன்று இருந்தால் தாங்க என் மருத்துவமனையில் கூட நமக்கு அனுமதி கிடைக்கும்னா என்ன பேசி பேசிகிட்டு இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதிமூணுக்குள்ளே எங்கள் வீட்டில் ஒரு ஏழு ஆப்ரேஷனுங்க ஐயா. எங்கள் மாமாவுக்கு மூணு ஆப்ரேஷன், மூணாவது ஆப்ரேஷன் முடிஞ்சு ஐசியூலேருந்து வெளியில் கூப்பிட்டு வராங்க ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து. கண்ணை திறக்கிறாரு. அப்போ தான் திறந்தோடனே என் மாமா கேட்ட வார்த்தை, வீடு வாசலில் பூட்டினியம்மா என்ன பண்ண அப்படின்னு கேட்கல. கண்ணை திறந்து பார்த்து கண்ணு ஓரத்தில் ஒரு சொட்டு தண்ணி வர, பசங்க நல்லா இருக்காங்களா, என் தம்பிலாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டார் பாருங்க. இதுதாங்க ஐயா எமங்கிட்ட போய் வந்து திரும்பி உயிரை இந்த உலகத்தை பார்க்கும்போது கூட உறவுகளை பற்றி நினைக்கிறேன் பாருங்க. இங்கே தாங்க என் மகிழ்ச்சி இருக்கு.